கரூர் சம்பவத்துக்கு பிறகு தவெக தலைவர் விஜய் தனது சுற்றுப்பயணத்தை ஒத்திவைத்துள்ள நிலையில் சேலத்தில் இருந்து மீண்டும் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாக வெளியான தகவல் ஒருபுறம் அரசியல் களத்தில் சூட்டை கிளப்பினாலும் மறுபுறம் தவெக தொண்டர்களிடையே புது உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது கரூரில் ஏற்பட்ட கட்டுக்கடங்காத கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. கூட்ட நெரிசல் சம்பவத்தை தொடர்ந்து தனது சுற்றுப்பயணத்தை ஒத்திவைத்த விஜய் ஒரு மாத காலமாக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியையும் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அறிவித்தார். பின்னர் கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை மாமல்லபுரம் அழைத்து நேரில் சந்தித்து மன்னிப்பு கோரிய விஜய் மீண்டும் கட்சி பணிகளை தொடங்கியுள்ளார். இதனிடையே சென்னையில் கடந்த 5ஆம் தேதி தவெகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. பொதுக்குழுவில் பேசிய விஜய் திமுகவை கடுமையாக அட்டாக் செய்தார். திமுக தவெக இடையேதான் வரும் தேர்தலில் போட்டி எனவும் விஜய் மீண்டும் அழுத்தமாக பதிவிட்டிருந்தார். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருப்பதால் விஜய் தனது பரப்புரையை எப்போது தொடங்குவார் என்று தவெகவினர் எதிர்பார்த்திருந்தனர். இந்த நிலையில்தான் விஜய் விரைவில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொதுக்குழுவில் கலந்து கொண்ட கட்சி நிர்வாகிகள் கரூர், நாமக்கல்லில் பரப்புரை நிறைவு செய்துவிட்ட நிலையில் அண்டை மாவட்டமான சேலம் மாவட்டத்திலிருந்து மீண்டும் பரப்புரையை தொடங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். அதனை விஜயும் ஏற்றுக்கொண்டதாகவும் இதனால் சேலத்தில் விஜயின் வருகைக்கான முன்னேற்பாடுகளை அக்கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக கூறியுள்ள சேலம் மாவட்ட தவெக நிர்வாகிகள், கட்சி தலைமையின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் எங்கு பரப்புரை மேற்கொள்வது, அனுமதி பெறுவது உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்துள்ளனர். சேலம் என்பது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த மாவட்டமாகும். எனவே பழனிசாமியின் சொந்த மாவட்டத்திலிருந்து விஜய் தனது மக்கள் சந்திப்பை மீண்டும் தொடங்க இருப்பதாக வெளியாகியிருக்கும் தகவல் அரசியல் ரீதியாகவும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. முன்னதாக விஜய் மேற்கொண்ட பரப்புரையின் போது அந்தந்த மாவட்ட பிரச்சனைகளை எடுத்து கூறி பேசியிருந்தார். எனினும் விஜய் தனது பேச்சில் அதிமுகவை பெரிய அளவில் சீண்டியது இல்லை. தற்போதைய அரசியல் சூழலில் விஜயின் அணுகுமுறையில் மாற்றம் இருக்குமா, இல்லை அதிமுகவிற்கு கிரீன் சிக்னல் கொடுக்கும் வகையில் அவரது பேச்சு இருக்குமா என்பது சேலம் பிரச்சாரத்தில் ஓரளவு தெரிந்துவிடும் என்று தவெகவினர் எதிர்பார்க்கிறார்கள். குறிப்பாக கரூரில் பாட்டிலுக்கு 10 ரூபாய் என பாடல் பாடி ஆளும் கட்சியை விஜய் கடுமையாக விமர்சித்தார். அந்த வரிசையில் சேலம் எதிர்க்கட்சித் தலைவரின் சொந்த மாவட்டம் என்பதால் அவரையும் விமர்சித்து பேசுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.